ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு major new entry non prime time serial number one சீரியலில் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் லான்ச் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டோடைய நம்பர் ஒன் சீரியலாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்க நம்ம இலக்கியா சீரியலில் தான் ஒரு நியூ என்ட்ரி வந்திருக்காங்க. எஸ், ஆக்ட்ரஸ் சோனியா. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க இதுக்கு முன்னாடியும் சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா லாஸ்ட்டாக வந்து சன் டிவிலேயே அருவி சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இலக்கியா சீரியலில் ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் கொடுத்துருக்காங்க பிரியா அப்படின்ற ரோலில். ஸோ இந்த சீரியலில் அஞ்சலி கேரக்டரில் சுஷ்மா பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதில் அவங்களுடைய ஹஸ்பண்ட் கார்த்திக் வந்து அவங்க வீட்டை விட்டு துரத்துற மாதிரி சீன் வந்துச்சு. Because அவங்க ஃபைவ் மந்த்ஸாக அவங்கள வந்து ஏமாத்திட்டு இருந்தாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹோல் ஃபேமிலியுமே ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விஷயம் கார்த்திக்கு தெரிய வந்து அவங்கள வந்து துரத்திட்டாங்க. ஸோ இப்போ நியூ என்ட்ரியாக பிரியா அப்படின்ற ரோலில் சோனியா வந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மீட்டே வந்து கொஞ்சம் இம்ப்ரெசிவாக, அதாவது கார்த்திக் வந்து அவங்கள பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி அவங்க வந்து ஒரு டீச்சர் மாதிரி வராங்க, ஒரு பையனை வந்து காப்பாற்றுற மாதிரி சீன்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ பார்த்ததும் இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. இவர் மனசில் இப்போ வந்து அஞ்சலி இல்லைன்ற மாதிரி இருக்காரு. ஸோ ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் சீன்ஸை பில்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் பேர் ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு ஒரு குட்டி ப்ரெடிக்ஷன் இருக்கு. Because இனிமே ஒரு லைஃப்ல அஞ்சலி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி. இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் மாதிரி கொண்டு போயிட்டு இவங்களுக்கு மேரேஜ் வரைக்கும் போயிட்டு அப்புறம் அஞ்சலி திருந்தி வர மாதிரி காட்டுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பேரா சேஞ்ச் பண்ணிடுவாங்களா இல்லை அதே பேர் தான் இருப்பாங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.